வாழ்க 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 வாழ்க.
பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் கருப்பு எம்ஜிஆர் உங்கள் வீட்டு பிள்ளை அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் இன்றைக்கு இரண்டாயிரம் தமிழ்நாடு எல்லா இடத்திலுமே இன்றைக்கு கும்மிடிப்பூண்டியில முதல் கட்ட பயணமாக எங்களுடைய தேர்தல் பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த தேர்தல் பயணத்திலே எங்களுடன் இருக்கும் எங்களுடைய மாவட்ட செயலாளர் டெல்லி மற்றும் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் இங்கு இருக்கின்ற அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளே, என் உயிரினும் மேலான எங்கள் அன்பு கழக உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்குமே முதல் கண் எனது பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சுற்றுப்பிரயாணம் எதை நோக்கி அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க. யாருடன் கூட்டணி அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. நான் உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல தெளிவுபடுத்தணும். இன்னைக்கு ஆடி பெருக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த நாள். இன்றைக்கு நாம் முதல் கட்ட பயணத்தை ஆரம்பிச்சிருக்கோம். இனிமேல தொடர்ந்து வெற்றியை மட்டுமே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் பெரும் விருத்தி அடையும் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். கேப்டன் இருந்த காலம் அது ஒரு சரித்திரம். கேப்டன் மறைந்த பிறகும் கேப்டன் நம்ம கூட தான் இருக்கிறார்.
அப்ப உருவமாக வந்தார், இப்ப தெய்வமாக நம்மிடையே இருந்து நம்மளை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். உங்க எல்லாரையும் நான் பார்த்து கேட்டுக்கிறது என்னன்னா, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எந்த கூட்டணியில் அமைகிறதோ அந்த கூட்டணியை மகத்தான கூட்டணியாக வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்க அனைவரையும் பார்த்து நான் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நான் இன்னைக்கு வந்திருக்கிறது யாருக்காக? அரசியலோ தேர்தலோ கிடையாது. தமிழ்நாட்டுக்காக, தமிழக மக்களுக்காக குரல் கொடுக்க உங்களில் ஒருத்தியாக உங்களுக்காக நான் வந்திருக்கிறேன் என்பதை மட்டும் நல்லபடியாக நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும். இன்னைக்கு கும்மிடிப்பூண்டி பேரூராட்சியில உங்களை அத்தனை பேரும் இந்த முதல் கட்ட பயணத்துல சந்தித்ததில் உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கேப்டன் அவர்களுடைய பிறந்த நாள் இந்த மாதம் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாவது நாள். கேப்டன் கட்சி ஆரம்பிச்சப்போ என்ன சொல்லி ஆரம்பிச்சார்? தமிழ்நாட்டில் வறுமை ஒழிப்பு தினமாக இனிமேல் என்னுடைய பிறந்த நாள் இருக்க வேண்டும் என்று நம்ம தலைவர் அவர்கள் சொன்னார். அது மட்டுமில்லை, லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்டு ஒரு நேர்மையான ஆட்சி வரணும் சொல்லி கேப்டன் சொன்னார். இருக்க இருப்பிடம், குடிக்க குடிநீர், கல்வி, மருத்துவம் இலவசம், அனைவருக்கும் சமமான கல்வி வாழ்க்கையை உருவாக்கி தருவேன் என்று சொன்ன ஒரே உத்தம தலைவர் நமது கேப்டன் அவர்கள். என் மக்களே, என் மக்களே என்று எப்பவுமே மக்களை பற்றி மட்டுமே சிந்தித்த ஒரு புனிதர் இன்னைக்கு தெய்வமா இருக்காரு. என் மக்களை தங்க தட்டில் வைத்து தாளாட்டுவேன் என்று சொன்ன ஒரு உத்தம தலைவர் நமது கேப்டன் அவர்கள். நீங்க யாரும் எதுக்கும் பயப்பட தேவையில்லை. இந்த முறை டூ பாயிண்ட் ஓ ஸ்டார்ட் ஆக போகிறது. இந்த புதிய அத்தியாயம் உறுதியாக நம்ம கேப்டனின் கனவையும் கொள்கைகளையும் லட்சியத்தையும் கண்டிப்பாக எந்த கூட்டணி நிறைவேற்ற போகிறதோ அந்த கூட்டணியிலே உறுதியாக தேமுதிக அங்கம் வகிக்கும் என்பதை இந்த நேரத்திலே உறுதியாக உங்களுக்கு சொல்றேன். அடிப்படை வசதி கூட இல்லாம ஒரு கும்மிடிப்பூண்டி பேரூராட்சியாக தான் இந்த அளவில் இருக்கிறது. இந்த இடத்துல சுமார் பத்து கடைகள் அமைந்துள்ளது. இக்கடைகளை எல்லா ஊர் எல்லா ஊர் ஊராட்சி மாம்பழ விலைக்கு உரிய விலையை நிச்சயமாக நமது கூட்டணி உங்களுக்கு பெற்று தரும் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி எளாவூர் மெதிப்பாளையம் ஊராட்சியில ஏரியான பெரிய ஏரி, காட்டேரி, ஈச்சா காட்டேரி ஆகிய ஏரிகளில் உள்ள தண்ணீர் தான் இங்குள்ள மக்கள் பயன்படுத்துறாங்க. ஆனா அந்த ஏரி கோடை காலத்துல குறைந்த அளவில் நீர்மட்டத்துடன் காணப்படுவதால் மக்களுக்கு நீர் பற்றாக்குறை. இதை தடுக்கும் வகையில் ஏரியிலே நீர் மட்டத்தை அளவை உருவாக்கி ஏரியினை தூர்வாரி நிச்சயமாக ஆண்டு முழுவதும் மக்களுக்கு குடி தண்ணீருக்கு பஞ்சம் இல்லாமல் நமது கூட்டணி உறுதியாக உங்களுக்கு துணை நிற்கும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். ஏற்கனவே இருக்கும் மகத்தான வெற்றி பெற்று நமது சட்டமன்ற தேமுதிக முரசு சின்னத்திற்கு வெற்றி கொடுத்த மக்கள் நீங்கள் இந்த முறை கொடுப்பீர்களா வெற்றியை முரசுக்கு? இந்த முறையும் முரசுக்கு நீங்கள் வெற்றியை தருவீர்களா? மீண்டும் இந்த சட்டமன்ற தொகுதியை தேமுதிக வசம் தருவீர்களா? கட்டாயம் நீங்கள் எல்லாரும் கேப்டனுடைய சகோதரர்கள், கேப்டனை தெய்வமாக ஏற்றுக்கொண்டவர்கள், மக்களுக்காக வாழ்ந்த ஒரு புனிதரை நாம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு இன்னைக்கு மக்கள் குமுறுகிறத நான் தினந்தோறும் கேப்டன் ஆலயத்துல நான் பார்க்கிறேன். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் தினந்தோறும் கேப்டன் கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. அனைவருக்கும் அன்னதானம், அனைவருக்கும் உதவிகள், அனைவரையும் தாய் உள்ளத்தோடு கனிவோடு அனுசரித்து அவர்களை நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுக்க எல்லா கிராமங்களில் இருந்துமே மக்கள் இன்னைக்கு கேப்டன் ஆலயத்திற்கு வந்துகிட்டு இருக்காங்க. எனவே மக்களே, உங்களை கேட்டுக்கிறேன், மீண்டும் இந்த வாய்ப்பை தயவு செய்து நழுவ விட்டுறாதீங்க. நிச்சயமாக தொண்டர்கள் விரும்பும் ஒரு மகத்தான கூட்டணியை தேமுதிக அமைக்கும். எமர்ஜென்சி கொஞ்சம் நம்ம ஆளுங்களை கொஞ்சம் ஒதுங்கி ஆம்புலன்ஸ் கொஞ்சம் வழி விடுங்க ப்ளீஸ். ஏன்னா எல்லா உயிரும் ஒண்ணுதான், எல்லா தாயும் பத்து மாசம் சுமந்து பெற்றெடுத்த உயிர்கள் தான். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க என்னென்ன கொடுமை நடக்குது. ஒரு பக்கம் பாலியல் வன்கொடுமை, ஒரு பக்கம் ஆணவ கொலை, ஒரு பக்கம் எவ்வளவு கொலைகள், செயின் புடுங்கிறது, கொலை பண்றது, எல்லா ஊர்லயும் டாஸ்மாக் போத கலாச்சாரம், கஞ்சா, இதுதான். நிச்சயமாக நம்ம கூட்டணி வரும் பொழுது நிச்சயமாக படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை குறைத்து கஞ்சா போதை இல்லாத தமிழ்நாட்டை உறுதியாக உருவாக்குவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் உறுதி அளிக்கிறேன். அதுதான் நம்ம நாட்டுக்கு தேவை. இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள் இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஆளுங்களை கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் ஆம்புலன்ஸ் போட்டோம். அதனால இன்னைக்கு கும்மிடிப்பூண்டியில உங்க எல்லாரையும் வந்து பார்த்திருக்கேன். தெளிவா இருங்க. இன்னும் ஒரு எட்டு மாசத்துல தேர்தல் வருது. அந்த தேர்தல் தமிழ்நாட்டில ஒரு மகத்தான வெற்றி தேர்தலாக மக்கள் ஆட்சி மீண்டும் மலரக்கூடிய ஒரு நல்ல தீர்ப்பை நமது மக்கள் நீங்கள் தருவீர்கள் என்று எனக்கு முழுமையாக நம்பிக்கை இருக்கிறது. கும்மிடிப்பூண்டி தொகுதியில் மீண்டும் முரசு சின்னத்தில் கூட்டத்தாரில் சகோதரர் எனவே என்னை வரவேற்ற என் உயிரினும் மேலான என் அன்பு சகோதரர்களுக்கு கேப்டன் சார்பாகவும் தேமுதிக சார்பாகவும் பணிவான வணக்கங்களை. முரசு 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 என்று ஒலிக்க முரசுக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
ஒரு முடிவு கட்டு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த மக்களுக்காக உழைக்க நான் இருக்கின்றேன். இந்த மக்களை காப்பாற்றுவதற்கு நான் இருக்கின்றேன். புரட்சி கலைஞர்கள் விட்டு சென்ற பணியை மீண்டும் தொடர்ந்து இந்த மக்களுக்காக நான் உழைப்பேன் என்ற எண்ணங்களை வைத்துக் கொண்டு மக்களை சந்தித்து.